Hi friends, welcome to deivavin dhanvi. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லாஸ்ட்டு 3 வீடியோவில் வந்து நாங்கள் ஊருக்கு போனோம், அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு போனது, அதுக்கப்புறம் திருப்பி ரிட்டன் வந்துட்டு பாப்பாவுக்கு முடி இறக்குன வீடியோ, இது எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்க்கலாட்டி போய் நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இது நெக்ஸ்ட் டே. பாப்பாவுக்கு வந்து ஃப்ரைடே முடி இறக்கணும். அது சாட்டர்டே போக சண்டே வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். ஊருக்கு கிளம்புறதுக்காக அத்தை வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போகிறாங்க. சிக்கன் பிரியாணிக்கு வந்து தேவையான பொருள்லாம் நான் வந்து கட் பண்ணி கொடுக்க போகிறேன். அதுக்கு தான் பச்சை மிளகா வெங்காயம்லாம் எடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன். அத்தை செய்கிற சிக்கன் பிரியாணி வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் சீரக சம்பா ரைஸ் இருக்குல்ல, அதை வச்சு தான் செய்வாங்க. பாஸ்மதி ரைஸை விட சீரக சம்பா பிரியாணி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாப்பாவுக்கு இது வரைக்கும் நாங்கள் பிரியாணி வந்து கொடுத்ததில்ல. பாப்பாவுக்கு வந்து நாங்கள் பிரியாணி செஞ்சுக்கிறோம் அப்படின்னா ரைஸும் சிக்கன் குழம்பும் வச்சுருவோம், அதுதான் கொடுப்போம். ஆனால் அன்னைக்குன்னு பாப்பா வந்து ரைஸும் சாப்பிட்டுச்சு, ஆனாலும் பிரியாணியுமே அதுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நாங்கள் சாப்பிடையில கொஞ்சமாக சரி சாப்பிடுதான்னு பாப்போம்னு கொடுத்து பார்த்தோம். பாப்பா வந்து பிரியாணி வந்து ரொம்ப பிடிச்சி சாப்பிட்டுட்டே இருந்துச்சு. இப்போ வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை இந்த கிராம்பெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்துட்ருக்காங்க. நான் வந்து இந்த வீடியோ எடுக்கையில் வந்து பாப்பா பக்கத்தில் இருந்தனால அவங்க அப்பாவை எடுக்க சொன்னேன். ஆனால் வந்து ஸ்டார்டிங்கில் எண்ணெய் ஊற்றுனது என்னென்ன சேர்த்தாங்கிறதெல்லாம் எடுக்காமல் விட்டுட்டாங்க. கடைசியாக வெங்காயம் சேர்க்கையில் மட்டும் எடுத்திருக்காங்க. வெங்காயம் பச்சை மிளகா தக்காளிலாம் சேர்த்து நல்லா வதங்கணும். பிரியாணிக்கு வந்து நல்லா வதங்கினா தானே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிரியாணி செய்கிறதுனாலே அந்த கவுண்டர் டாப்பில் இருந்து அத்தை வந்து கேஸை கீழே தூக்கி வச்சு தான் செய்வாங்க. ஏன்னா அப்போ தான் ரொம்ப நேரம் கிண்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. இப்போ வெங்காயம் வதங்கையிலே மஞ்சள் தூள் மட்டும் கொஞ்சமாக சேர்க்குறாங்க. இது வந்து எங்கள் வீட்டிலே காய்ச்ச எலுமிச்சம்பழம் பிரியாணிக்காக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கட் பண்ணதெல்லாம் வந்து வீடியோ ரொம்ப நேரம் எடுத்திருக்காங்க. ஆனால் பிரியாணி செய்கிறத கரெக்டாக வீடியோவே எடுக்கலை. இருந்தாலும் எடுத்த வரைக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ சிக்கன்லாம் கழுவி இருக்குது, வெங்காயம் மட்டும் வதங்கிட்டுருக்கு. பக்கத்துலேயே வந்து சிக்கன் குழம்பு, இதுக்கு பின்னாடி பாருங்கள் ரைஸ் வந்து வடித்து வச்சாச்சு. இது வந்து பாப்பாக்காக. புதினா மல்லித்தழை எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து வெங்காயம் வதங்கினோன்னா அடுத்து டக் டக் தான் செஞ்சிட வேண்டியதுதான்.
இப்போ வெங்காயம் வதங்கினோன்னா தக்காளியுமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த புதினா மல்லித்தழை எல்லாமே சேர்த்துட்டாங்க. அதெல்லாம் வந்து கிளிப்பிங் ஆட் பண்ணவும் முடியல, ஏன்னா எடுத்தால் தானே ஆட் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து சிக்கனையுமே சேர்த்துட்டாங்க. சிக்கன் சேர்த்து நல்லா வதங்கி சிக்கன் நல்லா குக் ஆன பிறகு தான் வந்து ரைஸ் சேர்ப்பாங்க. ஏன்னா ரைஸ் சேர்த்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து பிரியாணி ரெடி ஆயிரும்ல, அதுக்காக. இந்த சம்பட்டம் எல்லாமே வந்து என்னென்னு எனக்கு தெரியாது, ஆனால் பக்கத்தில் இருக்குது, அதையும் காமிச்சிருக்காங்க. இப்போ வந்து மிளகாத்தூள்லாம் சேர்த்துட்டாங்க. இப்போ ஃபைனலாக தண்ணிலாம் சேர்த்து கொதித்த பிறகு ரைஸுமே சேர்த்தாச்சு. அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிரியாணி ரெடி ஆயிரும். பிரியாணி பார்த்த அவசரத்தில் அதில் ஃபைனலாக பிரியாணி எப்படி வந்துருச்சுங்கிறத காமிக்காமல் விட்டாச்சு. ஆனால் பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து வீடியோ எடுக்கல, ஏன்னா அன்றைக்கும் ஊருக்கும் கிளம்பிருக்கிறதுனால நான் திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த சைடு அவங்க பிரியாணி செய்கிறதையும் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் போனேன்னா டீட்டெயிலாக அத்தை செய்கிற பிரியாணி வந்து நான் வீடியோ போடுறேன். இது வந்து பாப்பாக்காக சிக்கன் குழம்பும் ரைஸும் வச்சோம்ல, பாப்பாவுக்கு வந்து ஊட்டிகிட்ருக்கேன். பாப்பாவுக்கு வந்து சிக்கன்னாவே ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் உங்கள் வீட்டு சின்ன குழந்தைங்களுக்கு சிக்கன் பிடிக்கும்னு சொல்லுங்கள். பாப்பா வந்து ஸ்டார்டிங்லலாம் சிக்கன்னா சாப்பிடவே சாப்பிடாது. இடையில இப்போ வந்து ஒரு 7-8 மாதம்தான் வந்து சிக்கன் சாப்பிட்டு பழகிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் சிக்கன் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ நைட்டு ஆயிடுச்சு, பஸ்ஸும் வந்துருச்சு, கிளம்பிட்டோம். பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் போனது வந்து நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே தான். அதனால் அதுக்கப்புறம் பாப்பாவும் கொஞ்சம் நேரத்துலேயே தூங்கிடுச்சு, நாங்களுமே தூங்கிட்டோம். ஏன்னா நைட்டு சாப்பிட்டுட்டு தான் வந்தோம் இங்கே வீட்டிலே. அதனால் வந்து கொஞ்ச நேரம் மட்டும் முழிச்சிருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து இந்த ஏசி பஸ்ஸுங்கிறக்காண்டி நமக்கு ஜன்னல் ஓரத்தில் ஓப்பன் சீட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாக க்ளோஸாக இருக்குமா, எதுவுமே அந்தளவுக்கு பார்த்தாலும் கிளியராக தெரியாதுங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் மட்டும் உட்காந்துருந்தோம். நாங்கள் ஊருக்கு போன சமயம் எல்லாமே மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் நான் கிளம்புற அன்னைக்கு மட்டும்தான் மழை இல்லை. அதுக்கு முன்னாடிலாம் மழை தூறல் போடுறது, மழை பெய்யுறது இந்த மாதிரியாவே இருந்துச்சு. அந்த இது சீட்டு பற்றி கேட்டுட்ருந்தேன், அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பஸ்ஸுலலாம் சீட் இருக்குல்ல, மேலே சீட்டு கீழ் சீட்டுன்னு நம்மளே புக் பண்ணுறதா இல்லை வந்து அவங்களே கொடுக்குறதான்னு கேட்டுட்ருந்தேன். நம்ம புக் பண்ணுறதா. கீழேனா வந்து கொஞ்சம் 100 ரூபா ஏதோ கூட போல், மேலேனா குறைச்சி போல். இப்போ ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 7 நாளுக்கு மேலே ஊருக்கு போயிட்டோமா, அதனால் ஃபுல்லாக வீடு க்ளீன்லாம் பண்ணிவிட்டு பகல் ஃபுல்லாக எதுவுமே எடுத்து வைக்கல. ஊர்லேருந்து கொண்டு வந்ததெல்லாம் அப்படியே இருக்குது. இப்போ ஈவினிங்கே ஆயிடுச்சு. ப்ரெட்டு டோஸ்ட் போட்டு டீயும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ ஊர்லேருந்து என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கோங்கிறத வாங்க காமிக்கிறேன். இது வந்து நாட்டுக்கோழி முட்டை, எங்கள் வீட்டு கோழி போட்ட முட்டை தான் இது எல்லாமே. வீட்டிலே அத்தை கோழி வளர்க்குறதுனால அந்த முட்டையெல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தாங்க, அதெல்லாம் கொடுத்து விட்டுருந்தாங்க. கீழேயும் ஒரு துணி வச்சு மேலேயும் ஒரு துணி வச்சு கவர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அப்போ தான் கேர்ஃபுல்லாக உடையாமல் இருக்குன்ட்டு. இப்போவுமே பாருங்கள், பாப்பா வந்து எடுத்து உடைக்கிறதுக்கு மாதிரி போயிட்டுருக்கு. உடனே நான் எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்தடுத்த திங்ஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு முன்னாடிலாம் டெல்லி, ஹைதராபாத்லலாம் இருக்கையெல்லாம் முட்டை வந்து வீட்டில் சாப்பிட்டு வரதோடு சரி, கொண்டு வர மாட்டோம். ஏன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போகிறோம், உடஞ்சி போச்சுனாலும் வேஸ்ட்டாக போயிடும், இன்னொன்று கெட்டு போச்சுனாலும் வேஸ்ட்டாக போயிருங்கிறக்காண்டி இப்போ சென்னைனால பக்கத்துலங்கிறக்காண்டி கொண்டு வந்துட்டோம். ஆனால் முட்டை நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இங்கே வந்து ரேட்டு வந்து நம்ம ஊரை விட ரொம்ப அதிகம். அதனால சப்போஸ் சென்னை புதுசாக வரீங்க, சென்னையில் இருக்கீங்கன்னா நம்ம ஊருக்கு போயில சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்துடுங்க. இது வந்து பீன்ஸு. பீன்ஸ் வந்து எங்கள் ஊர் சந்தையில் வாங்கினது, காரைக்குடி சந்தையில். பீன்ஸு, அதுக்கப்புறம் இஞ்சி. இஞ்சிலாம் வந்து இங்கேயும் கிடைக்கும், ஆனால் வாங்கி கொடுத்து விட்டாங்க, வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த லெமன்லாம் வந்து எங்கள் வீட்டில் காய்ச்ச லெமனு.
அதுக்கப்புறம் இது வந்து துவரம்பருப்பு, ரேஷன் கடையில் போடுவாங்கல்ல துவரம்பருப்பு, அந்த துவரம்பருப்பு தான். அங்கே வைக்கிற சாம்பார் தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னதுனால சரின்ட்டு கொஞ்சம் கொடுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் வந்து என்னென்னு பார்க்கலாம். மிச்சரு, எங்கள் ஊர் சைடு எல்லாமே மிச்சர் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மிச்சரு, அதுக்கப்புறம் அந்த கடலச்சு, கொக்கச்சு. இப்போ பாருங்கள், கொக்கச்சில் வந்து பாதாம் பருப்பு மேலே வச்சு விற்கிறாங்க அது. அதுக்கப்புறம் வந்து அந்த மொச்சை பயிறு வந்து இங்கே கிடைக்கவே இல்லை. 2-3 கடையில் கேட்டு பார்த்தோம், இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால மொச்சை பயிருமே வந்து ஒரு 3 பேக்கெட் கிட்ட கொடுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் இது வந்து இந்த துளசி விதை, எங்கள் வீட்டிலே உள்ள செடியிலேருந்து எடுத்தது துளசி விதை. இங்கே துளசி போடலான்ட்டு. இது வந்து ஆர்எஸ் வைத்தி தைலம், எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பனங்கிழங்கு, இது வந்து வேக வைக்காத பச்சை கிழங்கு, நம்ம தான் இனிமேல் வேக வச்சுட்டு சாப்பிடணும். அதுக்கப்புறம் வீட்டிலே உள்ள துளசி சொன்னேன்ல, அந்த செடியில் உள்ள துளசியுமே கொஞ்சம் கொடுத்துட்ருந்தாங்க. ஏன்னா வர்றப்போ வந்து எல்லாருக்குமே சளி பிடிச்சி ஒரு மாதிரி இருமல் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால துளசி வந்து கொடுத்துட்ருந்தாங்க. ஆனால் துளசி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. நேற்று மொதல் நாள் கொடுத்துட்டது மறுநாள் ஈவினிங் போல் தான் இதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஆனால் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பொருள் ஓடு. பத்து போடுறதுக்காக இந்த தலைவலி ரொம்ப சளி பிடிச்சிருக்குன்னா அந்த ஓடும் சின்ன வெங்காயம் சேர்த்து பத்து போட்டால் நல்லா கேட்கும். இந்த டம்ளர் ஊருக்கு போகும்போது டீ போட்டு கொண்டு போனோம், அதனால் அந்த 2 டம்ளரு. அதுக்கப்புறம் அவ்வளோதான் நினைக்கிறேன். ஏன்னா அப்புறம் ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி தான் இருக்குது உள்ள. இந்த பேக் எல்லாமே பாப்பா ட்ரெஸ்ஸு, இந்த பேம்பர்ஸு, பாப்பாவோட டாய்ஸு இந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.